குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் சாலையில் நடந்த வாகன விபத்தில் இருவர் பலி. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் போலீசாரை நோக்கி துப்பாக்கியால் சுட்ட குவைத் குடிமகன் கைது. அடுத்து குவைத்தில் முப்பத்தி ரெண்டு கடைகளுக்கு சீல். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத் ஆறாவது ரிங் ரோட்டில் நடந்த சாலை விபத்தில் ரெண்டு வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் பரிதாபமாக உயிரிழந்தார் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் பொது குடியுரிமை மற்றும் கடவுச்சீட்டு விவகாரத்துறை குவைத்தில் சுமார் தொண்ணூறு நபர்களின் குவைத் குடியுரிமை ரத்து செய்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் திருட்டு வழக்கு கைது நடவடிக்கையின் போது போலீசாரை நோக்கி துப்பாக்கியால் சுட்ட குவைத் குடிமகன் கைது. குவைத்தில் தேடப்படும் சந்தேக நபரை கைது செய்யப்பட்ட போது சந்தேக நபர் துப்பாக்கியை வெளியே எடுத்ததுடன் அங்கிருந்த போலீஸ் படையினர் மீது அருகில் இருந்த வாகனங்கள் மீதும் சரமாரியாக சுட்டதில் அதிகாரி ஒருவர் காயமடைந்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத்தில் இருபதாம் நம்பர் விசா பதினெட்டாம் நம்பர் விசாக்கு மாற்ற கடந்த ரெண்டு மாதங்களாக வழங்கப்பட்ட காலக்கெடு முடிவடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் புதிய பயணிகள் முனையம் அதாவது டெர்மினல் டூ இரண்டு ஆண்டுகளுக்குள் திறக்கப்படும் என்று குவைத்தின் டாக்டர் நூரா அல் மிசான் கூறியுள்ளார். அடுத்த செய்தி, குவைத் பொது தீயணைப்புத்துறை பல கவர்னேட்டுகளில் பாதுகாப்பு மற்றும் தீ தடுப்பு தேவைகளை பூர்த்தி செய்யாத சுமார் முப்பத்தி ஒன்பது கடைகளை மூடி சீல் வைத்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.